ஜனவரி இருபத்தி எட்டு தேசிய தண்டர் டாக்டர் ஜேஎஸ் ராஜ்குமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நடக்கவிருக்கும் சமூக நல்லிணக்க விழாவில் சிறப்பு பல்நோக்கு இலவச மருத்துவ முகாம் மகளிர் மார்பக புற்றுநோய் முன்னறி சிறப்பு பரிசோதனை முகாம் மாணவர்களுக்கான ஓவியம் மற்றும் கட்டுரை போட்டி உயர் சிகிச்சைக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு வழங்குதல் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்திற்கான முன்பதிவு போன்ற பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது நாள் இருபத்தி எட்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு மணி முதல் இடம் புனித ஜார்ஜ் வளாகம் வே ஊசி திடல் ஈவேரா நெடுஞ்சாலை பச்சையப்பன் கல்லூரி எதிரில் சென்னை ஸோ இந்த நிகழ்ச்சி பூராமே சம்ஸ்கிருதத்தில் நடக்குது அதுக்கிடையில் ஒரு தமிழில் நம்ம பேச இருக்கிறேன் இந்த சம்ஸ்கிருத பாரதியினுடைய சர்வதேச சம்ஸ்கிருத ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தேசிய விருது பெற்ற காஷ்மீர் ஃபைல்ஸ் என்ற படத்தை உங்களுக்கு எல்லாம் தெரியும் ரொம்ப சிறப்பான கொடுத்த திரு விவேக் அக்னிகோத்ரி அவர்களை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற திரு சத்யநாராயண பட்ஜி அவர்களை திரு நடேச ஜானகிராமன் அவர்களை டாக்டர் ஜெய்தேவ் அவர்களை மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற சகோதரர்களே சகோதரிகளே தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்புகள் அந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு சம்ஸ்கிருதம் நம்மளுடைய ஒரு சிறந்த மொழி அந்த மொழியை ஊக்குவிக்கதற்காக இன்றைக்கு இந்த சர்வதேச அளவில் ஷார்ட் ஃபிலிம் என்று சொல்லக்கூடிய அந்த குறும்படங்கள் கிட்டத்தட்ட நாலு நாடுகளிலிருந்து நூறுக்கும் மேற்பட்ட படங்கள் இங்கே அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறது அதை குறிப்பாக நம்மளுடைய மோகன் டைரக்டர் அவர்கள் ஜூரியாக இருந்து நம்மளுடைய மோகன் சர்மா அவர்கள் எல்லாருமே கலந்து கொண்டு இந்த சிறந்த தேர்வாளர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் பரிசு பெற்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இன்னும் மேலும் மேலும் நீங்கள் நல்ல படங்களை குறிப்பாக நம்முடைய இந்திய பாரம்பரியம் நம்முடைய இந்திய கலாச்சாரத்தை போற்றும் விதமான படங்களை நீங்கள் தயாரிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையோடு இந்த சர்வதேச குறும்படம் ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நிச்சயமாக உங்களை எல்லாம் இளைய தலைமுறையினை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவலாக இருக்கும் ஏற்கனவே நானும் மிஸ்டர் அக்னிகோத்ரி அவர்களும் கூட லா லாஸ்ட் இயர் லாஸ்ட் இயர் வி அட்டன்ட் தான் இன் மத்திய பிரதேஷ் போபால் போபால் தேர் வாஸ் என் ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இந்த ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வி போத் அட்டண்டட் ஸோ அகெயின் வி ஆர் ஜாயின்லி டுகெதர் டு திஸ் ஃபங்க்ஷன் ஆல்சோ இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் நம்மளுடைய அரசாங்கம் நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த ஒன்பது ஆண்டுகளில் இன்றைக்கு சினிமா அண்ட் என்டர் மீடியா அண்ட் என்டர்டைன்மெண்ட் துறை ஒரு அபரிதமான வளர்ச்சியை நோக்கி கொண்டிருக்கிறது இப்படி இங்கே ஷார்ட் ஃபிலிம்லேயே கூட அனிமேஷன் ஷார்ட் ஃபிலிம் வாங்கி இப்போது ஸ்பெஷல் மென்ஷனில் ப்ரைஸ் வாங்கினார் இன்றைக்கு ஏவிஜிசி என்று சொல்லக்கூடிய அல்லது விசுவல் எஃபெக்ட் விஎஃப்எஸ் ஏஎஃப்எஸ் இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வருகின்ற ஒரு டெக்னாலஜியாக இருக்கிறது அதில் நம்ம இளைஞர்கள் வந்திருக்கிறது இன்றைக்கு இன்னும் ஒரு சில படங்களினுடைய ஹாலிவுட் படங்கள்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நம்மளுடைய சென்னையிலையும் கூட நம்மளுடைய பெங்களூரில் நம்முடைய ஹைதராபாத்தில் பண்ணுறது நமக்கெல்லாம் ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமாக அந்த அளவுக்கு நம்ம கிட்டத்தில் ஒரு நல்ல ஸ்கில்டு மேன் பவர் நம்ம கிட்டத்தில் இருக்குது ஸோ அதனால தான் சில ஹாலிவுட் ஹாலிவுட் படங்கள் நாட் ஹாலிவுட் ஹாலிவுட் மூவிஸ்னுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நம்மளுடைய குறிப்பாக சென்னையிலலாம் நடக்குது என்பது உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இந்த நம்ம ஏவிஜி செக்டார்னுடைய இம்பார்ட்டன்ஸ் கருதி சென்டர் ஃபார் எக்ஸலன்ஸ் மும்பையில் நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் மூலியமாக மும்பை ஐஐடி கூட இணைந்து சென்டர் ஃபார் எக்ஸலன்ஸ் ஆஃப் ஏவிஜிஎஸ்காக ஒரு எக்ஸலன்ஸ் சென்டர் கூட கொண்டு வந்திருக்கிறோம் என்ற நல்ல தகவலையும் கொடுத்து கொண்டு நிச்சயமாக நீங்கள் எல்லாம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் கோவாவில் நடக்கிற ஒவ்வொரு வருடமும் நவம்பர் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரலும் ஒரு வாரம் முழுவதுமே அந்த ஃபெஸ்டிவல் இருக்கும் அந்த ஃபெஸ்டிவலில் எல்லாம் கலந்துக்கணும் இங்கே நிறைய ஐ சா சம் மோஸ்ட் நியூ யங் ஃபேஸஸ் வி ஆர் கிவிங் பிளாட்ஃபார்ம் டு தேர் ஆல்சோ ஃபார் 75 young minds every year, you have you have to showcase your talent and you can participate and you can have a business collaboration with the global uh, partners. so that platform we are giving. and uh, also in that film festival, mr. Uh, like uh, mr. ghagnikothri, so many uh, renowned producers, directors, eminent people, celebrities, they are participating. and uh, that film festival, we are giving one more option also. Uh, even novels is there, so you can pick the novels uh, uh, post office, post boxes. That facilities also is there. And apart from this, co-production from foreign countries, some partner from India and some partner from foreign country, they can collaborate and they can come and they can shoot in India and particularly Indian uh, tradition, Indian culture, Indian ethos. Movies you produce, the 30% subsidy. Uh, given by the government of india under the dynamic leader of our prime minister sri narendra modi. <laughs> apart from this, earlier, the people, uh, particularly cinema industry people, they have to go this pillar, that pillar, uh, to get the permission. they have to go to the railways and they have to go to the forest department and they have to go to the archaeological department and they have to go to the defense de uh, department. To take a permissions and for the permission itself, for difficulty to produce a movie, but our Prime Minister Sri Narendra Modi initiated a single window system film facility office introduced first time. We are introduced in that one place you can get all the facilities, all the approvals, and in the uh, single window system that also we recently introduced. Apart from that, we are all cinema industry people, cinema. Uh, means we have to protect from the piracy so we are all spending huge money we're all uh, sarmaji is there producer so yeah, they're all spending huge money and they make good movie immediately the piracy will come they may get lost so they are all come forward we had a detailed conversation with the stakeholders and last session we introduced cinema water of the act to protect the uh, cinema uh, industry people the product producers from the uh, piracy so this uh, uh, historical step we taken last uh, session in the parliament so that also here i share with you happily our government is always with the cine industry to motivate our new generation also and the, you can uh, because the opportunities are very high in this media and uh, entertainment sector for that uh, this year you, you know our triple r they got oscar award and our uti uh, story elephant whisperers a small uh, like your short movie only that short movie uh, they got an oscar award they it isn't proud of us for the oscar movies so like that this sanskrit uh, short movies ஒன் டே தே கேன் கோ தேன் கெட் ஆஸ்கர் அவார்ட் அண்ட் தே கேன் மேக் ஆஃப் அவர் கண்ட்ரி அண்ட் அவர் ட்ரெடிஷன் அவர் கல்ச்சர் அவர் மை ஸ்பீச் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச்யா உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் நான் ராஜவே நாகராஜன் பேசு தமிழர் பேசு வலையொடியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள் அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசி தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம் நன்றி வணக்கம்